ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து குபேர விசாகம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை, அதே மாதிரி குபேரருக்கும் உகந்த நாள். அப்புறம் வந்து முக்கியமாக நம்மளோட முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள். இன்றைக்கி வந்து தேய்பிரையில் வரக்கூடிய இந்த குபேர விசாகம் வந்து உங்களோட கடன் பிரச்சனைகள், அப்புறம் வந்து இந்த கடன் அடைக்கிறது சம்மந்தமான பிரச்சனை, நகை மீட்கிறது, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த வியாழக்கிழமையில வந்து குரு பகவானையும் குபேரரையும் வந்து தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களோட கடன் பிரச்சனைகள் வந்து ஒரு நாள் முழுமையாக நிறைவடையும். ஸோ அதுக்காக நம்ம வந்து தொடர்ந்து வாரந்தோறும் வரக்கூடிய வியாழக்கிழமை வந்து குபேரரை வந்து வழிபாடு செய்யலாம். அதற்கு வந்து நம்ம வந்து என்னென்னலாம் செய்யலாம். இன்னைக்கு வந்து பன்னிரெண்டு மணிக்குள்ள நம்ம வந்து இந்த ஒரு பரிகாரத்தை வந்து நம்ம வந்து செய்யணும். ரொம்ப சிம்பிளானது இது. வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றி செய்யணும்லாம் அவசியம் கிடையாது. தீபம் ஏற்றி செய்ய விரும்புகிறவங்களும் செய்யலாம். செய்ய விருப்பம் இல்லாதவங்க சும்மா நார்மலாக ஹாலில் உட்காந்து கூட இதை வந்து செஞ்சுக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு வந்து முருகப்பெருமானையோ குபேரரையோ குரு பகவானையோ பிடிக்கும் அப்படின்னா சரவண பவா, ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி குரு பகவானுக்கு குப ஓம் குரு பகவானே போற்றிங்கிறத போடுங்க. அதே மாதிரி குபேரருக்கு வந்து குபேரரே போற்றிங்கிறத வந்து போடுங்க. உங்களுக்கு வந்து எந்த கடவுளை வந்து மிகவும் பிடிக்குமோ அந்த கடவுளுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களோட அந்த நாமத்தை சொல்லி அவங்களோட ஆசைகளை வந்து முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்க. நம்மளோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து மூன்று பேருக்கு நம்மளுக்கு வந்து ஸ்பெஷலான நாள். ஸோ வந்து இன்றைக்கி வந்து தேய்பிரியில் வரக்கூடிய இந்த விசாக நட்சத்திரம் வந்து இன்றைக்கி முழு முழுவதும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து முருகப்பெருமான்கிட்ட ஏதாவது வழிபாடு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து தாராளமாக செஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து செய்யணும். குரு பகவானுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு இருக்கக்கூடிய நவ நவகிரகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நவகிரகங்களுக்குமே இங்கிலீஷில் வந்து ஒரு பேரும் ஒரு சிம்பிளும் இருக்குது. அதே மாதிரி இந்த குரு பகவானுக்கு வந்து இங்கிலீஷில் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர். ஸோ வந்து இந்த ஜூபிட்டரோட சிம்பிளில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ஸ்க்ரீனில் காட்டுறோம். நீங்கள் வந்து பாருங்கள். இந்த சிம்பிளை நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து போட போகிறீங்க. தொடர்ந்து வந்து இந்த சிம்பிளை வந்து நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து உபயோகப்படுத்திட்டு வரும்போது கண்டிப்பாக அதற்குரிய பலன்களை வந்து உங்களால் பெற முடியும். குரு பகவானோட அருள் கிடைத்தால் நம்ம வந்து உச்சத்தில் போக முடியும் வாழ்க்கையில். குரு பகவான் யாருக்கெல்லாம் உச்சத்தில் இருக்காங்களோ அவங்க அவங்களோட வாழ்க்கையிலையும் வந்து உச்சத்தில் தான் இருப்பாங்க. இந்த குரு பகவானோட சிம்பலை வந்து நம்ம உள்ளங்கைக்கு மேலே ஆள்காட்டி விரலுக்கு கீழ் பக்கத்தில் இருக்கிறத வந்து நம்ம வந்து குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து இதை வந்து போட்டுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து இந்த படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து குறையும். உங்கள் குழந்தைகளுக்கு கூட நீங்கள் இதை வந்து செஞ்சு பார்க்கலாம், நல்லா படிப்பாங்க. அப்புறம் வந்து இந்த எக்ஸாம் எழுத போகிறவங்க கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் எழுதுவாங்க, நீட் எழுதுவாங்க. அப்புறம் வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்களுக்கு வந்து தட்டி தட்டி போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இதை வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இடது கையில் இருக்கக்கூடிய அந்த குருமேட்டில் வந்து அந்த இடது கை ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த குருமேட்டில் நீங்கள் வந்து இதை வந்து இந்த சிம்பிளை வந்து தொடர்ந்து வந்து போட்டுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை வந்து கிடைக்கும். நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து எவ்வளவு பெரிய இதாக இருந்தாலுமே அவங்களால வந்து முன்னேற்றமே அடைய முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து மறக்காமல் இதை வந்து செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து முருகப்பெருமானுக்கோ குபேரருக்கோ குரு பகவானுக்கோ நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மஞ்சள் நிற பூக்களால் நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணுங்கள். குருவுக்கு மிகவும் பிடித்த மலர் வந்து ம நிறம் வந்து மஞ்சள் கலர். ஸோ அதனால் மஞ்சள் நிறத்தில் என்ன பூக்கள் கிடைக்குதோ, மஞ்சள் நிற ரோஜாவாக இருக்கலாம், சாமந்தியாக இருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது பூக்கள் கிடைத்தது அப்படின்னா அதை வச்சு நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு வந்து அதற்கான பலன்களும் வந்து கிடைக்கும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளேட்டு, ஒரு தாம்பழமோ இல்லை ஒரு செராமிக் பிளேட்டோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் பிளேட்டோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் கொஞ்சம் மஞ்சள் பொடியை பரப்பி வச்சு அந்த மஞ்சள் பொடியில் இந்த குருவோட சிம்பலை வந்து நீங்கள் வந்து போடுங்க. நம்ம ஸ்க்ரீனில் காட்டணும்ல அந்த சிம்பல் மாதிரி போடுங்க. டூவு இடையில கிராஸ் பண்ணி ஃபோர் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சிம்பலை வந்து நீங்கள் வந்து போட்டு வரும்போது இது வந்து செல்வ செல்வ வளத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு குறியீடுன்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். இதை வந்து தொடர்ந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது இது வந்து கட்டாயமாக நம்மளுக்கு வந்து நல்ல பலன்களை வந்து தரும். உங்களோட கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக நீங்கும். நம்பிக்கை இருந்தால் மட்டும் செய்யுங்க, நம்பிக்கை இல்லாதவங்க செய்யாதீங்க. நம்பிக்கையோட எந்த விஷயத்த நம்ம செய்கிறோம் அப்படின்னாலும் அதுக்கு ஒரு பலன் கண்டிப்பாக உண்டு. நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்கிறதுனால தான் இந்த பதிவுகள் கூட நம்மளோட கண்ணில் வந்து படும். ஸோ வந்து அதை செய்வதற்கு கூட நம்மளுக்கு வந்து நம்பிக்கை வேண்டும். இவங்களுக்கு வேற வேலையில் சும்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து தாராளமாக இதை வந்து செய்யாமலே இருக்கலாம். ஸோ வந்து நீங்கள் வந்து மறக்காமல் இந்த விஷயத்தை வந்து இன்றைக்கி வந்து செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி பன்னிரெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. இதை செய்வதற்கு நீங்கள் வந்து பூஜை அறையை தான் பயன்படுத்தணும் கிடையாது. உங்கள் வீட்டு ஹாலில் கூட இருந்து நீங்கள் வந்து செய்யலாம். விளக்கு ஏற்றணும் கிடையாது, நாமங்கள் சொல்லணும், எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் வந்து ஜஸ்ட் இதை வந்து செஞ்சால் போதும். செஞ்சுட்டு உங்களோட வேண்டுதல்களை வந்து சொல்லுங்கள். அந்த சிம்பிளை போட்டு முடிச்சதும் மேலே குபேரருக்காக ஒரு ஐந்தே ஐந்து ரூபாய் நாணயம் மட்டும் வச்சுக்கோங்க. நாளை மறுநாள் இந்த நாணயத்தை நீங்கள் வந்து ஏதாவது உண்டியலில் ஏதாவது கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த உண்டியலில் கொண்டு போய் சேர்த்துருங்க. உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறும் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுறதுனாலும் வெயிட் பண்ணலாம். அந்த மஞ்சள் பொடியை ஏதாவது கால்படாத இடத்துல கொட்டுங்க. நிறைய பேர் சமையலுக்கு உபயோகப்படுத்தலாமான்னு கேட்பீங்க. உங்களோட விருப்பம், உபயோகப்படுத்தணும்னு நினச்சிங்க அப்படின்னா உபயோகப்படுத்திக்கோங்க. விருப்பம் இல்லாதவங்க வந்து இதை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இதை வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ அதனால நம்பிக்கையோட ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்யுங்க. கட்டாயமாக உங்கள் கடன் அடைவதற்கு குரு பகவானும் குபேரரும் முருகப்பெருமானும் உதவி செய்வார்கள். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.